ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have a nice day. Welcome back to our channel. சரிங்களா? அவங்க எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோம். நான் வந்து என்னோட பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா டிஃபன் சென்டரில் தான் வாங்கிட்டு வந்தேன். ப்ரொமோஷனான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த டிஃபன் சென்டரில் தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? இங்கே பார்த்தீங்களா சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குருமா, குருமா, சரிங்களா? அதோட இது பாருங்க, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சப்பாத்தி தான் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். அதை தான் நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே ஊற்றி அப்படியே சாப்பிட்லாம் பாருங்க. அதனால தான் அப்படியே பிச்சு போட்டு வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு தான் இருந்தாலும் நான் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன். தண்ணி கூட எடுத்துகிட்டு வரல. வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டுத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன். ஆனால் நான் சாப்பிடுறதுனால தான் தெரியல, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லான்னு இருக்கேன். சரி, நான் ஃபஸ்ட்டு இவ்வளோ சாப்பிட்டுருவேன், அப்புறமா இதை கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். என்னுடைய வெஜிடபிள் குருமா வாசம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். எனக்கு சப்பாத்தியே பிடிக்காது, இருந்தாலும் சப்பாத்தி வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடவும் தெரியல, பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஒன்று தான் சாப்பிட்ருக்கேன், ஒன்று அப்படியே இருக்கு. ஒன்றே வாங்கிட்டு வந்திருக்கலாம் போல். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் என்ன சொல்லிட்டு பார்த்துட்டோம். அதில் ஒன்று தான் சாப்பிட்ருக்கோம். அடுத்த நாள் பார்க்கலாம், சரிங்களா? உங்க எல்லாருக்குமே have a nice day. Taste பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ.